மிதுன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது வரைக்கும் நீங்கள் எப்படி இருந்தாலும் இனிமேல் உங்கள் வாழ்க்கை ரொம்ப அமோகமாக மாறப்போகுதுங்க. என்னம்மா எப்போ பார்த்தாலும் எல்லாரும் இதையே தான் சொல்கிறீங்க, ஆனால் ஒன்றுமே மாறுற மாதிரிக்கு தெரியலையே அப்படின்னு மிதுன ராசிக்காரங்க நினச்சிட்ருப்பீங்க. நீங்கள் யாருன்னு நீங்களே தெரிஞ்சிக்கக்கூடிய காலகட்டமாக இனி வரக்கூடிய நாட்கள் இருக்க போகுதுங்க. ஆமாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆரம்பமாகி ஆறு மாதம் ஆயிடுச்சு. நீங்கள் திரும்பி பாருங்கள், இந்த ஆறு மாதத்தில் மிதுன ராசிக்காரர்கள் எங்கே இருக்கீங்க, யார்கிட்ட இருந்து விலகிட்டீங்க, யார் யார் கூட சேர்ந்துருக்கீங்க, இப்போது உங்கள் மைண்டு எங்கே இருக்குது, வேலையில் என்னென்ன மாற்றம் நடந்திருக்கு, உங்கள் மைண்டில் என்னென்ன அந்த மனக்குழப்பங்கள் வந்தது, என்னென்ன எந்தெந்த உறவுக்கிட்ட இருந்து நீங்கள் ஒதுங்கி இருக்கீங்க அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்காரர்கள் நீங்கள் யார் அப்படிங்கிற கேள்விக்கு பதில் கிடச்சிருங்க, கண்டிப்பாக கிடச்சிருங்க. ஏன்னா உங்களை பற்றி எல்லாம் என்ன என்னென்ன நினச்சாங்க, என்னென்ன பேசுனாங்க, முக்கியமாக உங்களை முன்னேறக்கூடாதுன்னே நினச்ச நபர்கள் யார் யார், எந்தெந்த இடத்துல உங்களை காலவாரி விடணும்னு நினச்சாங்க அப்படிங்கிற எல்லா உண்மையுமே இந்த வருஷம் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருங்க. ஒன்று, இந்த கடந்த ஆறு மாதத்தில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இல்லைனாலும் இல்லை எனக்கு இன்னும் அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே சிம்டம்ஸ் தெரியல அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கனாலும் கவலைப்படாதீங்க. இன்னும் ஆறு மாதம் இருக்குங்க. பாருங்கள், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடியறதுக்குள்ளே மிதுன ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக தெரியும் நம்ம யார், எங்கே இருக்கோம், எதனால் இங்கே இருக்கோம், என்ன பண்ணணும், என்ன பண்ணாமல் இருந்திருக்கணும், என்ன பண்ணி இருக்கணும்னு அப்படின்னு ஆரம்ப காலத்தில் இழந்தவர்கள் தான் ஃபீல் பண்ணுவாங்க. அதில் முதல் இடத்துல இருக்கிறதே வந்து மிதுன ராசிக்காரங்க தான். ஆமாங்க, இந்த பதிவை பார்க்குறவங்க உண்மைனா நீங்கள் ஒத்துக்கோங்க. நிஜமாக சொல்கிறேங்க, மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் காலத்தையும் நேரத்தையும் இழந்துட்டோமேன்னு ஃபீல் பண்ணியிருப்பீங்க, நிச்சயமாக ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஒரு சில காலகட்டத்தில எல்லாம் ஒரு சில விஷயத்தவே பண்ணாமையே இருந்திருக்கலாமே அப்படிங்கிற எண்ணமும் ஆல்ரெடி எப்பயோ உங்களுக்கு வந்துருச்சுங்க. ஒன்றும் இல்லை, உண்மையை சொல்லணும்னா இன்றைக்கி மிதுன ராசிக்காரங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய சந்தோஷமாகட்டும், கஷ்டமாகட்டும், துக்கமாகட்டும், துயரமாகட்டும், சோதனையாகட்டும், வேதனையாகட்டும், எல்லாமே ஒரே ஒருத்தர் தாங்க காரணம். உங்கள் லைஃப்பில் எவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம் ஒரே ஒரு நபர் தான். யார் தெரியுமா? நீங்களே தான். ஆமாங்க, மிதுன ராசிக்காரர்கள் வந்து இது உண்மைனா நீங்கள் கண்டிப்பாக ஒத்துக்கிட்டு தாங்க ஆகணும். ஒரு காலகட்டத்தில் நீங்கள் எடுத்த முடிவுகள் வந்து நீங்கள் சேர்ந்த நபர்கள் அவங்களால தான், நீங்கள் சேர்ந்த நபர்கள் நீங்கள் பண்ண விஷயம்தான் இன்றைக்கி உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகிட்டு இருக்குங்க. இந்த உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது நீங்கள் கடந்த காலம் வந்து உங்கள் வாழ்க்கை அனுபவங்களை புரட்டி பார்த்தீங்கன்னா, கடந்த கால புத்தகத்தை வந்து நீங்கள் புரட்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பல உண்மைகள் வந்து அதில் தெரிய வரும். ஆமாங்க, இந்த இடத்துல இந்த முடிவை வந்து நான் எடுத்துகிட்டு இறங்கினேன், அதுதான் இன்றைக்கி வந்து எனக்கு ப்ராப்ளம்.
மிதுன ராசிக்காரர்கள் நல்ல வாழ்க்கையை வாழ்பவர்களே இருக்காங்க. யார் தெரியுங்களா? பெரும்பாலும் மிதுன ராசிக்காரர்கள் வந்து தன்னோட சுய சிந்தனையோட வாழ்பவர்கள் முன்னேற்றத்தை அடைவாங்க. ஆனால் மற்ற மற்ற மனிதர்கள் எல்லாருமே ஏன் தடுமாறுறீங்க தெரியுமா? அந்த உண்மையை நான் இப்போ சொல்கிறேன். யாராவது நடுவில் உள்ளே வந்து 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 அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, இல்லை இல்லை இது இதை இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், இல்லை இல்லை இதை இப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும், இந்த மாதிரி ஆயிரும்னு உங்கள் மனசை வந்து எப்போவுமே வந்து குழப்பி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி தான் பாருங்கள், இதுதான் சரியாக பண்ணக்கூடிய நபர். உங்களை வந்து குழப்பி விட்டுட்டு சரியாக பண்ண விடாமல் பண்ணிட்டு கடைசியாக ஏங்க இது கூட உங்களுக்கு சரியாக பண்ண தெரியாதா, பொழைக்க தெரியாத ஆளாக இருக்கீங்களே அப்படின்னு உங்கள் மேலேயே பழி தூக்கி போட்டுட்டு போயிடுவாங்க. இதுதான் மிதுன ராசிக்காரர்களுக்கான வாழ்க்கை முறையே. இதுதான் வந்து உங்கள் லைஃப்பில் திரும்ப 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 ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. வேலைக்கு போகிற இடத்துல கூட பாருங்கள், உங்களை தான் எல்லா இடத்துலையும் பயன்படுத்திக்குவாங்க. ஆமாம், நீங்கள் என்ன நினைப்பீங்க, சரி நமக்கான திறமையை காட்டலாம், நமக்கான இடமா இருக்குது அப்படின்னு நினச்சி நேரங்கால பார்க்காம உழைக்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் அங்கே இருப்பவர்களும் சரி ஓகே இப்படி ஒருத்தர் கிடச்சிட்டாங்களா, சரி எப்படி நம்ம பயன்படுத்திக்குவோம், நம்ம வேலைக்கு எப்படி நம்ம யூஸ் பண்ணிக்குவோம், இந்த மாதிரி சில இடத்துல பெரும்பாலும் மிதுன ராசிக்காரங்க வந்து மாட்டிக்கிறாங்க. இதனால தான் இங்கே பாருங்கள், பெரும்பாலும் நாலஞ்சு மாதத்துக்கு ஒரு வேலை மாற்றம் இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். நிலையான ஒரு வேலையில் இருக்கிறதுக்கான மைண்ட் செட்டே பெரும்பாலும் இருக்காதுங்க. போவாங்க, நாலு மாதம் இருப்பாங்க, அடுத்த நான் அந்த நாலு மாதத்துல வந்து திருப்தியே இருக்காது. அட போப்பா இந்த ஒரு வேலையில் ஏதோ ஒரு திருப்தியே இல்லை அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்லுவாங்க. எனக்கு இந்த வேலை வந்து சரியில்லைங்க, எனக்கு இப்படி இருக்குங்க அப்படி இருக்குங்க, திரும்பி வேறு வேலையை தேடுவீங்க. அப்போ பாருங்கள், இப்படியே வாழ்க்கை வந்து உங்களுக்கு போயிட்டு இருந்தால் நேரம் காலம் வந்து வீணாக தாங்க செய்யும். அதுதான் நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், நேரம் காலம் வீணாயிருச்சுன்னு. பிற்காலத்தில் வருத்தப்படக்கூடிய நபர்களாக நீங்கள் இருக்கீங்க. இதுதாங்க உங்களோட மைனஸ். இது தெரிய வந்துச்சு அப்படின்னாவே அதை இனிமேல் வந்து நீங்கள் நடக்க விடாமல் பார்த்துக்கோங்க. மிதுன ராசிக்காரர்களை தடுமாற விட்டு கீழே விழுக விட்டு அதை ஒரு மாதிரி என்டர்டெயின்மெண்ட் பண்ணி ரசிப்பாங்க. உங்களுக்கு எதிரான நபர்கள், ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குணநலன்கள் இருக்குங்க. ஒவ்வொரு ராசிக்கும் அவங்களுக்கான சில எதிரிகள் அப்படின்னு சொல்லிட்டு சில மறைமுக எதிரிகள், நேர்முக எதிரிகள்னு சில பேர் இருப்பாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, குறிப்பாக இப்போ விருச்சிகம் சிம்ம ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய எதிரிகள் இருப்பாங்க அவங்களுக்காக. ஏன்னா அவங்க அப்படியே ஓப்பனாக பேசுகிறது வந்து எதுவாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் முகத்துக்கு நேராக பேசுகிறது. இதனால் எல்லாம் வந்து நிறைய எதிர்வினைகளை சந்திக்கக்கூடிய நபர்கள் அவங்க. மிதுன ராசிக்காரர்கள் எப்படின்னா சரி சரி சரின்னு அமைதியாகவே போவீங்க. ஆனால் சரி சரின்னு போகிற உங்களை தான் ஆட்டி படைப்பாங்க, படாத பாடுபடுத்துவாங்க, தேவையில்லாமல் உங்களை பற்றி வதந்திகளை வந்து கிளப்புவாங்க. அப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் பயிற்சி நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுதுங்க.
செல்வ வளத்தையும் தொழில் வளத்தையும் நல்ல ஒரு பிரகாசமான வாழ்க்கையையும் கொடுக்கக்கூடியவர் தான் சுக்கிரன். உங்களுடைய சுயஜாதகப்படி அவர் சரியான அமைப்புகள் இருந்துச்சுன்னு அப்படின்னாவே மிதுன ராசிக்காரர்கள் நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைச்சுக்குவாங்க. ஆனால் பெரும்பாலும் இந்த ராசிக்காரர்களுக்கு ஆரம்ப காலகட்டத்தை விட அந்த செகண்ட் ஆஃப் லைஃப் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. ஆமாங்க, அப்படி போராடி போராடி ஒன்று கையில் பிடிக்க வேண்டியது, சரிங்களா? அது குறிப்பாக மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை துணையாக ஆளுமை கொண்ட ராசிக்காரர்கள் யாராவது வந்துட்டாங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு இப்போ உங்கள் வாழ்க்கை துணை, நீங்கள் இப்போ வீடியோ பார்க்குறவங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி மிதுன ராசிக்காரர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணை ஆளுமை கொண்ட ராசிக்காரர்கள் யார் யாருன்னா சிம்ம ராசி, விருச்சிக ராசி, இந்த மாதிரி எல்லா சில ஆளுமை திறன் கொண்டவர்கள், மேச ராசி, இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க சொல்கிறத தான் நீங்கள் கேட்கணும். ஆமாங்க, நீங்கள் உங்கள் பேச்செல்லாம் பெரும்பாலும் எடுபடாது. இதனால் சில கருத்து வேறுபாடுகள், மன வருத்தங்கள். ஆனால் இது பெரும்பாலும் மிதுன ராசிக்காரங்க தான் வந்து எல்லா இடத்துலையும் சரி பரவாயில்ல போவோம், சரி பரவாயில்ல போவோம் அப்படின்னு சொல்லி விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போவீங்க. இந்த காலகட்டத்தில் வந்து கோபத்தை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லதுங்க. கோபம் வரும், கண்டிப்பாக கோபம் வரும். இவ்வளவு பொறுமையை சமாளிக்கக்கூடிய நபர்கள் இவங்க கோபம் வந்துச்சு அப்படின்னா கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. எண்டில் தான் கோபம் வரும். எப்போ உச்சகட்ட கோபம் டிப்ரெஷனுக்கு போகிறாங்களோ அப்போ ஒரு கோபம் வரும். கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னே தெரிலங்க. மிதுன ராசிக்காரங்க சொல்லுவாங்க, என்னன்னே தெரியல, எனக்கு வந்து அடிக்கடி உடம்புல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வருது. நீங்கள் வேணால் மிதுன ராசிக்காரங்களை அடிக்கடி ஆஸ்பத்திரி செலவு, உடல்நிலை கோளாறு, வயிறு தொடர்பான பிரச்சனை, இந்த ரத்த அழுத்தம், இந்த மாதிரி தூக்கமின்மை, இந்த மாதிரி பிரச்சனைக்கு வந்து எப்போ பார்த்தாலும் ஒரு டயர்ட்னஸாகவே தெரிவாங்க. நான் ஒரே ஒரு விஷயந்தாங்க சொல்கிறேன், மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுக்கான வாழ்க்கையை வந்து எப்படி தெரியுங்களா, நிம்மதியான வாழ்க்கை கிடைச்சா போதும்பா, ஒரு ஓரமாக நம்ம நிம்மதியாக வாழ்ந்துட்டு போனால் போதும்பா. ஆனால் மிதுன ராசிக்காரர்களால் மிகப்பெரிய இடத்துல வாழ்பவர்களும் இருக்காங்க, மிகப்பெரிய எதிர்காலத்தில் அமைச்சுக்கிட்டவங்களும் இருக்காங்க. உங்ககிட்ட சில அலட்சியமும் இருக்குங்க. கடந்த காலத்தில் இருந்த அலட்சியத்தால் பெரிய பெரிய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கீங்க. பெரும்பாலும் குடும்பத்தில் இருக்கவங்க அன்பு பாசங்கிறதெல்லாம் ரொம்ப குறைவாக தான் இருக்கும். இந்த ராசிக்காரங்க மேலே பெரும்பாலும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் எல்லாத்தையும் சொல்லலை, மிதுன ராசிக்காரர்களை பெரும்பாலானவருக்கு பாருங்கள் தன்னோட குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட இருந்தே ஒரு அன்பு பாசம் வந்து முழுசாக கிடச்சிருக்காதுங்க. இதனால தான் தனிமையே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தனி குடித்தனம்லாம் போயிடுவாங்க. கல்யாணம் ஆகிட்டா கல்யாணம் ஆகாமல் இருக்கக்கூடிய பசங்க கூட அதிகமாக வெளியிலேயே தான் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. வீட்டுக்கே வந்து அதிக நேரம் வீட்டில் இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரர்கள் தற்போதைய காலகட்டம் வந்து நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு முக்கியங்க. ஆமாங்க, ஆஞ்சநேயர் வழிபாடு வந்து மனசளவுலையும் உடல் அளவுலையும் உங்களுக்கு வந்து முன்னேற்றத்தை வந்து கொடுக்கும். ஆஞ்சநேயர் வழிபாடு வந்து உங்களுக்கு ரொம்பவே ஒரு நல்ல மாற்றத்தை வந்து கொடுக்குங்க.
கண்டிப்பாக நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நல்லது நடக்கும். ஒரு உறுதியை கொடுக்கும், ஒரு சக்தியை கொடுக்கும். நீங்கள் யார் அப்படிங்கிறது உங்களுக்கே உணர்த்துங்க. நீங்கள் இந்த செவ்வாய் பகவானினுடைய தாக்கமும் இந்த காலகட்டத்தில் இருக்குது. வீடு மாற்றம், வாடகை வீட்டில் இருக்கவங்க வீடு மாறலாங்கிற எண்ணமெல்லாம் உதயமாக இருக்குது. இந்த நேரத்தில் நிதானம், பொறுமை தாங்க உங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவைங்க. இந்த நாட்கள் முழுவதுலையுமே வந்து இந்த வாகனத்தில், வண்டி வாகனம் ஓட்டுறதுல, ஆரோக்கியம் இதில் வந்து ரொம்பவே நீங்கள் வந்து உஷாராக இருக்கணுங்க. தோல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரெண்டுலேயுமே கவனமாக இருக்கணும். சரிங்களா? சட்டத்திற்கு புறம்பான எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செய்யாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது.